நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karai news twenty four channel. Sivaganga மாவட்ட திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் சார்பில் பதினைந்தாம் நாளான இன்று தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கு இணங்க மாவட்ட கழக செயலாளர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களின் அறிவுரையின்படி மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் தென்னவன் அவர்கள் தலைமையில் நகர்மன்ற தலைவர் சி முத்துத்துரை அவர்கள் முன்னிலையில் நகர செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் குணசேகரன் அவர்கள் முன்னிலையில் மாவட்ட கழகத்தின் பிரதிநிதி அன்பு சேவியர் அவர்கள் இன்று பொதுமக்களுக்கு நொங்கு, சர்பத், நீர்மோர் ஆகியவற்றை வழங்கினார். உடன் நகர திமுக அவைத் தலைவர் Sun Subbaiah, R K P Muneeswaran, நகர துணைச் செயலாளர் லட்சுமி ராஜகணேஷ், சாக்கோட்டை ஒன்றிய துணைச் செயலாளர் சத்யா ராஜா, நகராட்சி வழக்கறிஞர் ராஜபாண்டி, தேவக்கோட்டை நகர செயலாளர் பெரி பாலா, நகர்மன்ற உறுப்பினர்கள் கார்த்திகேயன், துரை நாகராஜன், தெய்வானை, இளமாறன், நாச்சம்மை, சிவாஜி, முகமது சித்திக், தனம், சிங்கமுத்து, மலர்விழி, பழனியப்பன், ஹேமலதா, செந்தில், செயல் வீரன் ஜெயராமன், வட்டக்கழக செயலாளர் முகமது கனி, ராஜகணேஷ், சேதுராமன், பாண்டி, ரமேஷ், விஜயகுமார், முத்துப்பள்ளியப்பன், மலையாண்டி, சொக்கலிங்கம், சேகர், ராஜா, சாய், பாஸ்கர், ராதாகிருஷ்ணன், பொறியாளர் பணியைச் சேர்ந்த ரவி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் நகர்மன்ற உறுப்பினர் ஹரிதாஸ் அவர்கள் தெரிவித்தார். விழா ஏற்பாடுகளை மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணைத் தலைவர் காரி சுரேஷ் விழா ஏற்பாடுகளை சிறப்புடன் செய்திருந்தார். காரை நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.